முருங்கைக்கீரை நன்மைகள் அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முருங்கையோட அனைத்து பாகங்களும் உடல்ல ஏற்படக்கூடிய ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு சிறந்த மருந்தா பயன்படுது. இதன் காரணமாவே தமிழர்களோட உணவு பழக்கங்கள்ல அதிக அளவு முருங்கைக்கீரை பயன்படுத்துறாங்க. சரி, இந்த முருங்கைக்கீரையை நமது அன்றாட உணவுகள்ல சேர்த்து கொள்வதன் மூலமா என்னென்ன ஆரோக்கிய பிரச்சனைகள் சரியாகும், முருங்கைக்கீரையில என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் அதிகமா இருக்கு அப்படிங்கிற விவரங்களை இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். சுகப்பிரசவம் ஆகிறதுக்கு குறிப்பா கர்ப்பிணி பெண்கள் தொடர்ந்து தங்களோட அன்றாட உணவு முறையில முருங்கைக்கீரையை சேர்த்துக்கிறது மூலமா தங்களோட வயிற்றுல இருக்கக்கூடிய குழந்தை ஆரோக்கியமா இருக்கும். அதே மாதிரி தங்களுக்கும் சுகப்பிரசவம் நடக்கும். முருங்கைக்கீரையோட நன்மைகள்னு எடுத்துக்கிட்டா நாளுக்கு நாள் மாறி வரக்கூடிய லைஃப் ஸ்டைல அதிகமா முடி கொட்டுறது, அதுக்கப்புறம் உடல் பருமன், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கு. ஸோ அதை பத்தி நம்ம கவனிக்கிறதும் கிடையாது. அந்த வகையில எல்லாருமே சந்திக்கக்கூடிய பிரச்சனையில ஒண்ணுதான் முடி கொட்டுறது. இந்த பிரச்சனைக்கு நல்ல தீர்வு வேணும் அப்படின்னா தங்களோட உணவு முறையில அதிக அளவு முருங்கைக்கீரையை சேர்த்துக்கங்க. இந்த முருங்கைக்கீரையில இருக்கக்கூடிய இரும்பு சத்து தங்களோட முடி உதிர்வு பிரச்சனையை தடுத்து தலைமுடியோட வளர்ச்சி அதிகரிக்க உதவுது. மேலும் இளநிறை பிரச்சனை இருக்கிறவங்க தொடர்ந்து முருங்கைக்கீரையை சேர்த்துக்கிட்டு வந்தோம்னா உணவுல அது மூலியமா இளநிறை நீங்கி முடி கருமையாகவும் அடர்த்தியாகவும் வளர செய்யுது. முருங்கைக்கீரையோட பெனிஃபிட்ஸ்: உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு கையளவு முருங்கை ஈர்க்குடன் மிளகு, சீரகம், சோம்பு, தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறமா தண்ணீர், இதெல்லாம் நல்லா சேர்த்து கொதிக்க விடுங்க. இப்போ முருங்கைக்கீரை சூப் தயாருங்க. இதை தொடர்ந்து தயார் செஞ்சு குடிச்சிட்டு வர காய்ச்சல், கை கால் வலி, மூட்டு வலி, ஆஸ்துமா, மார்பு சளி, தலைவலி இது எல்லாமே நீங்கிடும். உடல் ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குணமாகறதுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க முருங்கைக்காயோட சிறிதளவு ஓமம், ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள், மிளகு, அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணீர், அதுக்கப்புறம் உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறமா இந்த சூப்பை மிதமான சூட்டில் குடிச்சிட்டு வர வயிறு சம்பந்தப்பட்ட, அதாவது செரிமான பிரச்சனை, மலச்சிக்கல், வயிற்று வலி, அதுக்கப்புறமா வயிறு புண்ணு, இது எல்லா பிரச்சனையும் குணமாவதோட உடலுக்கு நன்கு வலிமையும் கொடுக்குது. ஆண்மலடு நீங்கிறதுக்கு இது உதவுது. முருங்கைக்கீரையோட நன்மைகள்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆண்மலடு நீங்க ஒரு கையளவு முருங்கை பூவோட ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா வதக்கணும். வதக்குன இந்த முருங்கை பூவை காலையில உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிடணும். இப்படி தொடர்ந்து சாப்பிட்டு வர ஆண்மலடு நீங்கி ஆண்மைத்தன்மை அதிகரிக்கும். மேலும் முருங்கைக்கீரை, அதுவும் முருங்கைப்பூவை அரைச்சு பாலில் கொதிக்க வச்சு பனங்கற்கண்டு கலந்து 48 நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் குடிச்சிட்டு வந்தோம்னா தாம்பத்திய உறவுல நாட்டம் இல்லாம இருக்கிறவங்களுக்கும் நாட்டம் உண்டாகும். இதை இயற்கையான வயகரா அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.